ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி மட்டன் உப்பு கறி தாங்க செய்ய போகிறோம். இது செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி, சிம்பிளான முறையில் செஞ்சிடலாம். ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நம்ம நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறோம். நல்லெண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நிறையாவே நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறேன். காஞ்ச மிளகாய் வத்தல் இருக்குல்லையே, அது ஒரு ஏழு எட்டு வத்தலையும் கிள்ளி சேர்த்துக்கோங்க. இந்த டேஸ்ட்டு தான் நமக்கு நல்லாயிருக்கும், இந்த சின்ன வெங்காயமும் வத்தலும் சேர்றது. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நான் மட்டனை வேக வச்சு வச்சுருக்கேன். அதை அந்த தண்ணியோட அப்படியே சேர்த்துருங்க. இது கூட இந்த வெங்காயம், இந்த வத்தல், இந்த மட்டன் எல்லாமே ஒன்றா சேர்ந்து வந்து வரணும். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா ஒரு கொதி கொதித்து வந்து வரட்டும். ஒரு பாதி வேக்காடு வெந்ததுக்கப்புறம் கறி வெந்துருச்சு. இந்த மசாலா பாதி பிடிக்கிற வரைக்கும் அடுப்பு வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வருது. இப்போ வந்து மட்டனில் இந்த மிளகாய், இந்த சின்ன வெங்காயம், இந்த உப்பு, இந்த டேஸ்ட்டு படணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் இப்படியே நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியெலாம் வற்றிடுச்சு. இனிமேல் நம்ம இதை சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா பரட்டி விட்டுட்டே இருங்க. அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுக்கோங்க. இப்படியே சிம்மில் வச்சே நம்ம கிளறி விட்டு எடுக்கலாம். இப்போ நல்லா சுருண்டு வருது பாருங்கள். நம்ம நல்லா கொஞ்சம் பொறுமையாக பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ பரட்டி பரட்டி விடுங்க. ஒரு கால் மணி நேரம் வரைக்கும் இந்த மாதிரி பரட்டி பரட்டியே நம்ம வேக வச்சிடலாம். அப்போ தான் நல்லா உப்பு மிளகெல்லாம் நல்லா சுருண்டு வரணும். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம பரட்டிகிட்டே இருக்கணும். இது பெரட்ட பெரட்ட தான் நமக்கு நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அந்த மசாலாவோடய நம்ம சாப்பிட்டுக்கலாம். அந்த வெங்காயம் காஞ்ச மிளகாவோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். மிளகு சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு கிடைக்கும். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது ஆப்ஷனல் தான். இதை போட்டுட்டு நல்லா அப்படியே நல்லா பரட்டி விட்டுருங்க. மிளகு சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வைக்க தேவையில்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அப்படியே சிம்மில் வச்சு நல்லா பரட்டி விட்டு இருக்கிறீங்கன்னா சூப்பரான உப்புக்கறி ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்ட்டான செட்டிநாடு ஸ்டைல் மட்டன் உப்பு கறி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், சலாம் அலைக்கும்.